மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டவர் நம்முடைய முதலமைச்சர் அவர்கள். கரெக்டா? யார் காலையா போய் விழுந்தாரா? முட்டிக்கால் போட்டு போனாரா? தவழ்ந்து தவழ்ந்து எங்கேயா போனாரா? டேபிள் சேர்க்கல பூந்து போனாரா? அப்படி போனது யாரு? யாரும் தெரியுதாமா? கீழே படுத்திருக்கிறது யாரும் தெரியுதாமா? தெரியுதாமா? இவர்தான் தமிழ்நாட்டுடைய முன்னாள் முதலமைச்சர். சரியா? இவர் இப்படிதான் முதலமைச்சரானாரு. இவரோட மக்களை பார்த்து மக்கள் சந்திச்சு மக்கள் ஆதரவு பெற்று முதலமைச்சர் ஆகல. மக்கள் தேர்ந்தெடுத்தது அந்த அம்மா மறைந்த முதலமைச்சர் ஜெயலலிதா அம்மையார். அந்த அம்மையார் இறந்த பிறகு இப்படி டேபிள் சேருக்குள்ள பூந்து போய் தவழ்ந்து தவழ்ந்து போய் அந்த அம்மா சசிகலா அம்மா காலை பிடிச்சி முதலமைச்சர் ஆனார். இப்போ கெட்ட வார்த்தைலாம் திட்டாதீங்க. அவர் எப்படி முதலமைச்சரானாரு உங்களுக்கு தெரியும், சரியா? ஆனா என்ன பண்ணாரு தெரியுமா? அந்த அம்மா காலை பிடிச்சி முதலமைச்சராகி அந்த அம்மா காலே வாரி விட்டவர் தான் திரு எடப்பாடி பழனிசாமி. நம்ம தலைவர் வந்து பேரே வச்சுட்டார், அவருக்கு செல்லமா ஒரு பேரு. அவருமே பேர் எடப்பாடி பழனிசாமி கிடையாது, பாதம் தாங்கி பழனிசாமி. யார் காலை பார்த்தாலும் விழுந்துருவாரு, யார் காலை பார்த்தாலும் விழுந்துருவாரு. இன்னும் சொல்ல போனா நாற்காலி பார்த்தாலும் விழுந்துருவாரு. அப்படிப்பட்டவர் தான் அவரு. ஆனா நம்முடைய தலைவர் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட முதல்வர் திரு பாதம் தாங்கி பழனிசாமி இருக்காருல்ல, அவரு சசிகலா அம்மா காலை மட்டும் வாரி விடல, மாநில உரிமைகளுடைய அத்தனை உரிமைகளையும் விட்டு கொடுத்து பாஜகவுக்கு 4 வருஷம் அடிமையா இருந்து ஒட்டுமொத்த தமிழ்நாட்டு மக்களுடைய உரிமைகளையும் விட்டு கொடுத்துட்டார். அதற்காக தான் இந்த பிரச்சாரம், அதற்காக தான் நம்முடைய மாநில உரிமைகள்லாம் மீட்கணுங்கிறதுக்காக தான் இந்த பிரச்சாரத்துடைய நோக்கம். அதுக்கு தான் நான் சொல்றேன், நம்ம தலைவர் யாரை பிரதமரா முடிவெடுக்கிறாங்களோ, தமிழ்நாட்டு மக்கள் நீங்க யாரை பிரதமரா முடிவெடுக்கிறீங்களோ, தமிழ்நாட்டு மக்களுக்கு யார் நல்ல நிதி உதவி செய்வாங்களோ, நம்முடைய மாநில உரிமைகள்லாம் மீட்டு நமக்கு யாருக்கு தருவாங்களோ அவங்கள பிரதமரா உட்கார வைக்கணும்னா, தேர்ந்தெடுக்கணும்னா 40க்கு 40 தொகுதி நாம ஜெயிச்சே ஆகணும். திரு Vijay Vasanth அவர்களையும் சகோதரி தாரகை அவர்களையும் வெற்றி பெற செய்வீங்களா? நான் இவ்வளவு நேரம் நான் என்னென்ன சொன்னேன், நம்ம 3 வருஷத்துல என்னென்ன திட்டங்கள் செஞ்சிருக்கிறோம், என்னென்ன சாதனைகள் பண்ணியிருக்கிறோம், என்னென்ன திட்டங்கள் நிறைவேற்ற போறோம் அப்படின்னு என்னென்ன வாக்குறுதிகள் கொடுத்துருக்கோம் நான் சொல்லியிருக்கேன். எதிர்த்தரப்புல நீங்க யோசிச்சு பாருங்க, 10 வருஷம் ஒரு மனுஷன் இந்தியா ஆண்டிருக்காரு. யாரு? இல்ல அவர் பேரை மாத்திட்டேன். இனிமே நீங்க பிரதமரை இப்படிதான் கூப்பிடணும், பிரதமரை இப்படிதான் கூப்பிடணும். என்னன்னு கூப்பிடுவீங்க? என்னது உங்களுக்கு தெரியலையா? இனிமே அவரை இப்படிதான் கூப்பிடணும், சரியா? என்னன்னு கூப்பிடுவீங்க?
29 பைசா. இனிமே அவர் பாத்தீங்கன்னா மிஸ்டர் 29 பைசான்னு கூப்பிடுங்க. எங்க பாஜக வேட்பாளர் வருவார்ல, அவர் வந்தாருன்னா கேளுங்க, மிஸ்டர் 29 பைசா எப்படி இருக்காருன்னு கேளுங்க. ஏன்னு சொல்றேம்மா, நான் காரணம் இல்லாம சொல்லல, காரணம் இல்லாம நான் சொல்ல. ஏன்னா நாம ஜிஎஸ்டி வரி கட்டுறோமா, தமிழ்நாட்டில இருந்து ஒவ்வொருத்தரும் குட்ஸ் அண்ட் சேல்ஸ் டாக்ஸ் GST வரி கட்டுறோம். தமிழ்நாட்டில இருந்து நம்ம ஒவ்வொருத்தரும் கட்டுற ஒரு ரூபாய்க்கு ஒன்றிய அரசுக்கு நம்ம ஒரு ரூபா கொடுக்குறோம். அவங்க தான் வரி பகிர்வு பிரிச்சு கொடுக்கணும் எல்லா மாநிலத்துக்கும். நாம இங்கேருந்து ஒரு ரூபா கொடுத்தா தமிழ்நாட்டு மக்களுக்கு ஒன்றிய அரசு பாஜக அரசு எவ்வளவு தெரியுமா தருது? வெறும் 29 பைசா. நாம கொடுக்கறது எவ்வளோ? ஒரு ரூபா. திருப்பி தர்றது எவ்வளோ? 25 பைசா, 29 பைசா. அதே மாதிரி உத்தரப்பிரதேச மாநிலம் இருக்குமா, கேள்விப்பட்டிருக்கீங்களா? உத்தரப்பிரதேசோட மாநிலத்தோட பிரதமர் முதலமைச்சர் பேரு திரு யோகி ஆதித்யநாத். 29 பைசாக்கு ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்டு அவரு. அங்க இருக்கிற மாநில மக்களும் அவங்களும் மாசம் மாசம் ஒரு ரூபா கட்டுறாங்க. ஒன்றிய அரசுக்கு ஒரு ரூபா ஜிஎஸ்டி வரி கட்டுறாங்க. அந்த உத்தரப்பிரதேச மாநில மக்களுக்கு ஒன்றிய அரசு திருப்பி எவ்வளவு தரு தெரியுமா? ஒரு ரூபாய்க்கு 3 ரூபா. ஒரு ரூபா கொடுத்தா உத்தரப்பிரதேசத்துக்கு 3 ரூபா, உங்களுக்கு தமிழ்நாட்டு மக்களுக்கு 29 பைசா. அதே மாதிரி பீகார் மாநிலம் இருக்கு. பீகார் மாநிலத்துடைய முதலமைச்சர் பேர் திரு நிதிஷ்குமார். அவரும் பாஜகவோட கூட்டணி கட்சி, பாஜகவோட அவங்க ஆளுகின்ற மாநிலம். அவங்க ஒரு ரூபா கட்டுறாங்க. பீகார் மாநில மக்களும் ஒரு ரூபா கட்டுறாங்க ஒன்றிய அரசுக்கு ஜிஎஸ்டி வரி கட்டுறாங்க. திருப்பி ஒன்றிய அரசு எவ்வளவு தரு தெரியுமா? 7 ரூபா. ஒரு ரூபா கொடுத்தா பீகாருக்கு 7 ரூபா, ஒரு ரூபா கொடுத்தா உத்தரப்பிரதேசத்துக்கு 3 ரூபா, தமிழ்நாட்டு மக்களுக்கு இப்ப தெரியுதா நான் ஏன் 29 பைசான்னு கூப்பிடுறேன்னு? வெறும் 29 பைசா கொடுத்துட்டு நம்ம தலைவர் அவர்கள் இவ்வளவு திட்டங்களையும் இவ்வளவு சாதனைகளையும் இவ்வளவு தேர்தல் வாக்குறுதிகளையும் ஒண்ணு ஒன்னா பார்த்து பார்த்து செஞ்சுட்டு வராரு. நல்ல ஒரு பிரதமர், தமிழ்நாட்டுக்கு நிதி உரிமை, மொழி உரிமை, கல்வி உரிமையை தமிழ்நாட்டு மக்களை மதிக்கிற ஒரு பிரதமர் அமைஞ்சார்னா தமிழ்நாட்டுக்கு இன்னும் நிறைய செய்வாரா மாட்டாரா? அதை செய்யணும்னா நம்முடைய இந்தியா கூட்டணி ஆட்சி அமையணும். சென்ற 2000 அவர் பத்தி பேசுறதே இல்லைண்ணா. அதாவது ஒன்றிய பிரதமர் தொடர்ந்து சொல்லுவார், நம்ம வந்து திமுக கட்சி ஊழல் பண்ணுது, ஒரே குடும்பம் தான் வாழுதுன்னு. ஆமா, ஒரு குடும்பம் தான் வாழுது. திமுக ஆட்சியில வாழ்றது ஒட்டு மொத்த தமிழ்நாடுமே கலைஞருடைய குடும்பம் தான். ஆனா நான் ஒன்றிய பிரதமர் திரு 29 பைசா அவர்களே, நான் சொல்றேன், நீங்க 10 வருஷம் ஆட்சி நடத்துனீங்களே, உங்களால வாழ்றது யார்? எந்த குடும்பம்? ஒரே குடும்பம். யாரு? பிரதமருடைய மிக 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 நெருங்கிய நண்பர் திரு அதானி எல்லா பொதுத்துறையும் பப்ளிக் செக்டர் அனைத்தையும் தூக்கி கொண்டு போய் பிரைவேட் செக்டர் கொடுத்துட்டார், தனியார் துறையிட்ட கொடுத்துட்டார். தலைவர் கலைஞர் என்ன பண்ணாரு? டிரான்ஸ்போர்டேஷன் போக்குவரத்து துறை வந்து தனியார்ட்ட இருந்துச்சுமா, அதை கொண்டு வந்து அரசு துறை ஆக்கினாரு. ஏன்னா மக்களுக்கு அப்பதான் குறைந்த விலையில டிக்கெட் கொடுக்க முடியும், மக்களுக்கு அப்பதான் சேவை செய்ய முடியும்னு. ஆனா அதானி அவர்கள் சவால், திரு மோடி அவர்களே சவால் வர்றேன், உங்களுடைய 10 வருஷ ஆட்சியில இது வரைக்கும் ஏதாவது ஒரு பொதுத்துறை ஆரம்பிச்சிருக்கா? எல்லாத்தையும் தூக்கி தனியார் துறையிட கொடுத்துட்டார். குறிப்பிட்டு சொல்லணும்னா நெருங்கிய நண்பர் திரு அதானி உலக பணக்காரர் பட்டியலில் 2வது இடத்துக்கு வந்துட்டாருமா. திரு அதானி அவர்கள் இப்போ உலக பணக்காரர் பட்டியல்ல 2வது இடம். எல்லாமே வந்துருச்சு. அதானி ஏர்போர்ட் வந்துருச்சா, அதானி ரயில்வே ஸ்டேஷன் வந்துருச்சு, அதானி ட்ரெயின் வந்துருச்சு, அதானி ஸ்டேடியம் வந்துருச்சு, அதானி துறைமுகம் வந்துருச்சு, அதானி எலக்ட்ரிசிட்டி வந்துருச்சு. இப்படி அனைத்தையும் தூக்கி கொடுத்தது தான் திரு மோடி அவர்கள். இதையெல்லாம் மீட்டெடுக்கணும்னா அதே மாதிரி கல்வி உரிமைமா, கல்வி உரிமையும் பறிச்சாங்க. 2000 இப்ப என்ன சொல்லுவாங்க, நீட் தேர்வை கொண்டு வந்தது யாரு? 2010லயே நீட் தேர்வு வந்துருச்சு. சரியா, அவங்க நம்மளதான் குறை சொல்லுவாங்க. ஆனா கலைஞர் விட்டாரா? தமிழ்நாட்டுக்குள்ள விட்டாரா? விடவே இல்லை. இன்னும் சொல்ல போனா கலைஞர் தான் நுழைவு தேர்வு ரத்து பண்ணாரு. பொது தேர்வு போதும், 12ஆம் வகுப்புல எடுக்கிற மதிப்பெண் போதும்னு என்ட்ரன்ஸ் எக்ஸாம் ரத்து பண்ணவர் கலைஞர். அதே மாதிரி மறைந்த முதலமைச்சர் ஜெயலலிதா அம்மையார் இருந்த வரைக்கும் தமிழ்நாட்டுக்குள்ள நீட் தேர்வு வரவே இல்லை. உரிமை, கல்வி உரிமை, மெயினா முக்கியமா நிதி உரிமைமா, நிதியை கொடுக்கவே மாட்டேங்கிறாங்க. உங்களுக்கு தெரியும், சென்ற டிசம்பர் மாசம் சென்னையில எவ்வளவு பெரிய புயல் அடிச்சது. சென்னையில மிகப்பெரிய புயல் அடிச்சது, மிகப்பெரிய பாதிப்பு, 4 மாவட்டங்கள் மூழ்கியே போச்சு. அதே மாதிரி உங்களுக்கு தெரியும், திருநெல்வேலி தூத்துக்குடி மாவட்டமும் கிட்டத்தட்ட மூழ்கிடுச்சு. 37,000 கோடி ரூபாய் இழப்பீடு கேட்டோம். தலைவர் ஆனா சென்னையில பாதிக்கப்பட்ட மக்கள் அனைவருக்கும் ஒரு ஒரு குடும்பத்திற்கும் 6,000 ரூபாய் கொடுத்தார். அதே மாதிரி தூத்துக்குடி திருநெல்வேலியில வீடு இருந்தவங்களுக்கு வீடு கட்டி கொடுத்திருக்காரு, இழப்பீடு தொகை கொடுத்திருக்காரு. ஆனா ஒன்றிய அரசு கிட்ட இருந்து நம்ம நிதி கேட்கிறோம், இவ்வளவு பெரிய வெள்ளம் வந்திருக்கு, இயற்கை பேரிடர், மக்களுக்கு காசு கொடுக்கணும் கொடுங்கன்னா இது வரைக்கும் ஒன்றிய அரசு ஒரு பைசா கூட கொடுக்கலமா. இருந்தாலும் நம்முடைய தலைவர் அவர்கள் கொடுத்துட்டு இருக்கார். உங்களுக்கு தெரியும், ஒக்கி புயல் ஏற்படுத்திய பாதிப்பு உங்களுக்கு தெரியும், மறந்துடாதீங்க. 2017ஆம் ஆண்டு நவம்பர் மாசம் வீசிய ஒக்கி புயல் கன்னியாகுமரி எவ்வளவு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்துச்சுன்னு உங்களுக்கு தெரியும். அப்படி ஒரு புயல் வீசுகின்ற அந்த முன்னெச்சரிக்கை அறிவிப்பு ஒன்றிய அரசும் வெளியிடல, அப்ப ஆண்டு கொண்டிருந்த அடிமை அதிமுக அரசும் மக்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தல. நடுக்கடல்ல புயல் வீசும் என்பது தெரியாமல் நம்முடைய கன்னியாகுமரி மாவட்டத்தை சேர்ந்த மீனவர்கள் பலர் கடலுக்குள்ள மீன் பிடிக்க போனாங்க. அதுல எத்தனை பேர் இறந்து போனாங்க, எத்தனை பேர் காணா போனாங்கன்னு இது வரைக்கும் தெரியாது. வெறும் 27 உடல்கள் மட்டும்தான் அப்ப மீட்க முடிஞ்சது. அப்ப அரசு ஏதாவது செஞ்சதாமா?
நம்முடைய தலைவர் வந்து பார்த்தார். அப்புறம் நம்முடைய தலைவர் எதிர்க்கட்சி தலைவர் வந்து பார்த்தார். நம்முடைய காங்கிரஸ் தலைவர் நம்முடைய சகோதரர் திரு ராகுல் காந்தி அவர்கள் வந்து பாதிக்கப்பட்டவங்க எல்லாம் பார்த்து ஆறுதல் சொல்லிட்டு போனார். திரு மோடி வந்தாரு, என்ன தெரியுமா பண்ணாரு? ஏதாவது இழப்பீடு தொகை கொடுத்தாரா? எதுவுமே கொடுக்கலமா. வந்தாரு, ஹெலிகாப்டர் நிப்பாட்டி வச்சிருந்தாங்க. ஹெலிகாப்டர்ல சுத்தி கூட பார்க்கல. ஹெலிகாப்டர் பக்கத்துல நின்று ஒரு போட்டோ எடுத்துக்கிட்டு கிளம்பி போயிட்டாரு. நிதி அனுப்புறேன்னு. இப்போ வரைக்கும் நிதி அனுப்பல. இப்படிப்பட்ட ஒரு கேவலமான ஒரு ஒன்றிய பாசிச பாஜக ஆட்சி நமக்கு தேவையா? அதை அகற்ற வேண்டிய நேரம் வந்துருச்சா இல்லையா? அதுதான் ஏப்ரல் 19. நீங்க ஏப்ரல் 19 கண்டிப்பா நீங்க முடிவு பண்ணிட்டீங்கல்ல? நீங்க அத்தனை பேரும் கை சின்னத்துல வாக்களிச்சு நம்ம Vijay Vasanth அவர்களையும் சகோதரி தாரகை அவர்களும் அனுப்ப போறது உறுதி. நான் உங்க கிட்ட கேட்கறதெல்லாம் ஒன்னே ஒண்ணுதான். இன்னும் இருக்க போறது நம்ம கையில இருக்கிறது இன்னும் 7 நாட்கள் தான். இந்த 7 நாட்களும் இந்த பிரச்சாரத்தை மக்கள்கிட்ட நீங்க கொண்டு போய் சேர்க்கணும். சேர்ப்பீங்களா? ஏன் கை சின்னத்துக்கு வாக்களிக்கணும்? ஏன் இந்தியா கூட்டணி ஆட்சிக்கு வரணும்? ஏன் ஒன்றிய பாஜக ஏன் 29 பைசா ஓட விடணும் அப்படின்ற பிரச்சாரத்தை மக்கள்ல கொண்டு போய் நீங்க சேர்க்கணும். செய்வீங்களா? உங்களை எல்லாம் அன்போடு கேட்கிறேன், பண்போடு கேட்கிறேன், பாசத்தோடு கேட்கிறேன், உரிமையோடு கேட்கிறேன், உங்கள் வீட்டு பிள்ளையாக இருந்து கேட்கிறேன். இன்னும் பெருமையா சொல்லணும் தலைவருடைய மகனாக இருந்து கேட்கிறேன். இன்னும் பெருமையா பூரிப்பா சொல்லணும்னா முத்தமிழ் டாக்டர் கலைஞருடைய பேரனாக இருந்து கேட்கிறேன். ஆதரிப்பீர் கை சின்னம்.